ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பன் செட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அது க்ளீனான மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கை அளவு புதினா, கொத்தமல்லி தழை கொஞ்சம், பச்சை மிளகாய் 2, 2 இஞ்சி துண்டு சின்னது, தேவையான அளவு உப்பு. இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் 3 பேருக்கு செய்கிறனால இவ்வளோ சட்னி போதும் எனக்கு. இப்போ கேரட் பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். இப்போ பன்னு வந்து எடுத்துக்கலாம். அந்த பன்னை வந்துட்டு நடுவில் வந்து சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த க்ரீன் சட்னி எடுத்து இது ஃபுல்லாக போட்டுருங்க. பன்னில் ஃபுல்லாக படுற மாதிரி, எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுருங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ கேரட் துருவி வச்ச கேரட், பீட்ரூட், ஆனியன் இதெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இவ்வளோ தான் நம்ம பன் செட்டு ஈஸியாக சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி மீதமுள்ள பன்களையும் இதே மாதிரி நம்ம பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது மாதிரி பண்ணி பாருங்கள். பன்னு வீட்டில் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் இது செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.